JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
பேரிடர் கால பகுதிகளில் பொய்யான தகவல்களை பரப்பிய மக்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரித்துள்ளார். கொத்மலை நீர்த்தேக்கத்தின் அணையில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரப்பப்பட்டன. இந்த நிலையில் இந்த தகவலை பரப்பியவர்கள் உடன் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்குமாறு துறைசார் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். மாகாண ஆளுநர்களுடன் நேற்று இடம்பெற்ற சூம் கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த பொய்யான தகவல்களால் பதற்றமடைந்த மக்கள் அங்கிருந்து தப்பிச் செல்லும் போது உயிரிழந்த சம்பவங்களும் பதிவாகியிருக்கின்றன. இவ்வாறான இக்கட்டான நிலைமையின் போது மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு தகவல்களை சரியான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த போலி தகவல்களில் அச்சமடைந்த மனப்பிறழ்வு ஏற்பட்ட பலர் இன்னும் அந்த பதற்றத்துடன் உள்ளதாக கொத்மலை அண்மித்த பகுதியில் வசிக்கும் மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கொத்மலை அணையின் வான்கதவுகளில் ஒரு வான்கதவை திறப்பதற்காக எழுப்பிய வலிமையான பாதுகாப்பு ஒலியை அடிப்படையாக கொண்டு இந்த பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு மத்திய மாகாண போலீஸ் தலைமை அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளதாக மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்திருந்தார். ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானப்படை அதிகாரிக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அவரது சிறப்பான சேவையை அங்கீகரிக்கும் விதமாக 2025 நவம்பர் 30 முதல் விங் கொமாண்டர் பதவி நிலையிலிருந்து குரூப் கேப்டன் பதவி நிலைக்கு பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். இலங்கை விமானப்படையின் பெல் 212 ஹெலிகாப்டரின் தலைமையான விமானியான லுணுவில பகுதியை விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயன்ற போது விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பிரதான விமானி விங் கமாண்டர் நிர்மால் ஷியாம்லபிட்டிய உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் 41 வயதான 3000 மணித்தியாலத்துக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. அவரது உடல் இன்று லுணுவில இல்லத்தில் அடக்கம் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு 2025 டிசம்பர் 2 மாலையில் ரத்மலானை இல்லத்துக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. அவரது இறுதிச் சடங்குகள் விமானப்படையின் முழு மரியாதையுடன் எதிர்வரும் 2025 டிசம்பர் 4 தேதி நடைபெறும். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் அஸ்வெசும வருடாந்த தகவல் புதுப்பிக்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக சபை தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. தகவல் புதுப்பிக்க இந்த மாதம் 10ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் நாட்டில் நிலவும் சாதாரண சூழ்நிலை காரணமாக அதனை எதிர்வரும் 31ஆம் தேதி வரை நீடிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் அஸ்வெசும முதல் முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் 2023ஆம் ஆண்டில் அஸ்வெசுமவின் முதன்முறையாக பதிவு செய்து தற்போது கொடுப்பனவுகளை பெறும் மற்றும் பெறாத குடும்பங்கள் மற்றும் தனிநபர்கள் இந்த புதுப்பிப்பை மேற்கொள்ள வேண்டும் என நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டில் மனக்குறைகளை தெரிவித்த விண்ணப்பதாரர்களுக்கு தகவல்களை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்றும் அதற்கு காரணம் அந்த விண்ணப்பதாரர்கள் ஏற்கனவே தகவல் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளனர். இணைய இணைப்புகள் கணனி அல்லது ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி மூலம் அதன் அமைப்பில் இணைய முகவரிக்கு சென்று QR தாளில் குறிப்பிடப்பட்டுள்ள தமது HH இலக்கம் மற்றும் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை பயன்படுத்தி தகவல் முறைமைக்குள் உட்பிரவேசித்து தகவல் உறுதிப்படுத்தல் மெனுவுக்கு சென்று குடும்ப தகவல்களை உள்ளிட முடியும் என்று குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் CB Ratnayake லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இன்று காலை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாக இருந்த நிலையில் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படும் விசாரணை ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் ஆணைக்குழுவில் முன்னிலையாக இருந்தார். நாட்டில் நிலவிய டிட்வா புயல் தாக்கத்தினால் 25 மாவட்டங்களில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவான மரணங்களின் எண்ணிக்கை 410 அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் இன்று காலை 10 மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 336 பேரை காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் 4,07,594 குடும்பங்களைச் சேர்ந்த 14,66,615 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 565 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துடன் 20,271 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதால் நாடளாவிய ரீதியில் 1441 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 64,483 குடும்பங்களைச் சேர்ந்த 2,33,015 பேர் குறித்து பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த வர்த்தகர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு எதுவும் இருந்தால் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு தெரிவிக்குமாறு பொதுமக்களை அதிகார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. அதன்படி அத்தகைய முறைப்பாடுகளை மாவட்ட மட்டத்தில் நிறுவப்பட்ட நுகர்வோர் விவகார அதிகார சபை அலுவலகங்களில் சமர்ப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விலைகளை காட்சிப்படுத்தாமல் அதிக விலைக்கு ஒரு தொகை காய்கறிகளை விற்பனை செய்த வியாபாரிகள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். குளியாப்பிட்டி கண்டி வீதியில் தெளியக்கொள்ள பகுதியில் 2 காய்கறி கடைகள் குருநாகல் மாவட்ட அதிகாரிகளால் இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்ட அண்மைய வெள்ளப்பெருக்குக்கு மற்றும் மண்சரிவுகள் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் பரவலான சேதங்கள் தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தனது ஆழ்ந்த இரக்கங்களை தெரிவித்துள்ளார். மனித உயிரிழப்புகள் மற்றும் பரவலான அழிவுகள் குறித்து ஆழ்ந்த துயரத்தை தெரிவிப்பதாக புடின் இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த கடினமான காலத்தில் ரஷ்யா இலங்கையுடன் இணைந்திருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் தனது அனுதாபங்களையும் ஆதரவையும் பகிருமாறு அவர் இலங்கை ஜனாதிபதியிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் காயமடைந்த அனைவரும் விரைவில் நலம் பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். அண்மைய வரலாற்றில் மிக மோசமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்றான இந்நிலையில் மீள்வதற்கு இலங்கை விரிவான மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை நடைபெற்று வரும் வேளையில் வந்துள்ளது இந்த இரங்கலை செய்தியை ரஷ்ய ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார்.
இலங்கையில் வரும் நாட்களில் புதிய சூறாவளி ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரவும் வதந்திகள் தவறானவை என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 4 மற்றும் 5ஆம் தேதியில் மழை பெய்யும் வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என்றாலும் குறிப்பிடத்தக்க பாதிப்பு எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று வானிலை ஆய்வாளர் மலித் பெர்னாண்டோ கூறினார். இதற்கிடையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட குழந்தைகளை அழைத்துச் செல்ல வேண்டாம் என்று சுகாதார அதிகாரிகள் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளத்தை தொடர்ந்து பல்வேறு நோய்கள் பரவக்கூடும் என்றும் எனவே குழந்தைகளின் பாதுகாப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையின் நிபுணர் மருத்துவர் திபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். வங்காள விரிகுடா கடற்பகுதியில் இன்று காலை 7:26 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் 4.2 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது என்று தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் கடலோர பகுதிகள் எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களிடையே tsunami போன்ற மற்றொரு இயற்கை பேரழிவு ஏற்படும் என்கின்ற அச்ச உணர்வு நிலவுவதால் நில அதிர்வு மையம் தொடர்ந்து இது குறித்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானப்படை அதிகாரிக்கு பதவியுயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அவரது சிறப்பான சேவையை அங்கீகரிக்கும் விதமாக 2025 நவம்பர் 30 முதல் விங் கொமாண்டர் பதவி நிலையிலிருந்து குரூப் கேப்டன் பதவி நிலைக்கு பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். இலங்கை விமானப்படையின் பெல் 212 ஹெலிகாப்டரின் தலைமையான விமானியான லுணுவில பகுதியை விமானத்தை அவசரமாக தரையிறக்க முயன்ற போது விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்துள்ளார். சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பிரதான விமானி விங் கமாண்டர் நிர்மால் ஷியாம்லபிட்டிய உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் 41 வயதான 3000 மணித்தியாலத்துக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. அவரது உடல் இன்று லுணுவில இல்லத்தில் அடக்கம் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு 2025 டிசம்பர் 2 மாலையில் ரத்மலானை இல்லத்துக்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. அவரது இறுதிச் சடங்குகள் விமானப்படையின் முழு மரியாதையுடன் எதிர்வரும் 2025 டிசம்பர் 4ஆம் தேதி நடைபெறும்.